ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளதற்காய் நான் ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். சில நாட்களாக எனக்குள்ளாக ஒரு பாரம் என்ன அப்படின்னா, நம்முடைய ஆண்டவர், நம்ம பைபிளில் நம்ம வாசிக்கிறோம், நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ளவர், நம்முடைய ஆண்டவர் கருணை உள்ளவர், நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு விதமான ஒரு மனதுருகிற ஒரு தேவன் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்ம ஆராதிக்கிற நம்முடைய தேவன் இப்படியாப்பட்டவராக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான தேவ சுவாபம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதா அப்படி என்று சொல்லி நான் உங்களோடு கூட என்னுடைய மனபாரத்தை நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், 2005வது வருடத்திலிருந்து இந்த ஊழியத்திலே நான் ஈடுபட்டு கொண்டிருப்பதனால என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்ந்து கொள்வதற்கு நான் விரும்புகிறேன். இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிற இந்த காரியங்கள் என்பது யாரையும் வேதனைப்படுத்துவதற்கோ அல்லது யாரையும் குற்றப்படுத்துவதற்கோ யாரையும் குறை கூறுவதற்கோ அல்லது என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற ஆதங்கங்களை சொல்வதற்காக அல்ல. இது மற்றவர்களுக்கு ஒரு ஆறுதலாக, மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருப்பதற்காக தான் இந்த ஒரு காரியங்களை நான் பகிர்ந்து கொள்வதற்கு நான் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு கம்பெனியில் நாம் உதாரணமாக எனக்கு தெரிந்த சிலர் சென்னையில் இருக்கக்கூடிய சில கம்பெனிகளிலே அவர்கள் வேலை செய்தார்கள். 1 வருடங்கள், 2 வருடங்கள், 3 வருடங்கள், 4 வருடங்கள், 5, 6, 8 வருடங்கள் வேலை பார்த்த பொழுது அவர்களுக்கு வைப்பு தொகை என்று ஒன்றை பிடித்து அது 1 வருடம் 2 வருடம் வேலை பார்த்தவங்களுக்கு கிட்டத்தட்ட 30,000 40,000 அப்படிங்கிறது மாதிரி அவங்களுக்கு வந்தது. 8 வருடம் 10 வருடம் வேலை பார்த்தவங்களுக்கு லட்சக்கணக்கில் அவங்களுக்கு பணம் அந்த வைப்பு தொகை, அந்த பிஎஃப் என்கிற சொல்லக்கூடிய அந்த பணத்திலிருந்து, அந்த காரியத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதில் பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு சிலர் எனக்கு ஒரு சின்ன காணிக்கையும் கொடுத்தா அதை நான் சொல்கிறேன். அவர்களுக்கு ஒரு மாதம் குறைந்தபட்சமாக ஒரு 10,000 அல்லது 12,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம், தங்குமிடம், உணவு, இதெல்லாம் மருத்துவ வசதி இதெல்லாம் அவங்க இலவசமாக கொடுக்கும். ஏன்னா அவர்கள் அந்த கம்பெனியில் வேலை. அது மட்டும் இல்லை, இன்சென்டிவ் என்று சொல்லக்கூடிய அந்த ஊக்கத்தொகை, அவங்க நல்ல அந்த அந்த டார்கெட் பண்ண அந்த அந்த லக்கை அவர்கள் அடைந்து விட்டால் அதற்கென்று தங்க காசுகள், வெள்ளி காசுகள், கிரைண்ட், மிக்சி, ஹாட் பாக்ஸ், நிறைய பரிசுகளை அங்கே அவர்கள் கொடுத்ததை நான் பார்த்திருக்கிறேன். அது உலக பிரகாரமான காரியங்கள். ஆனால் எப்போதுமே உலக பிரகாரமான காரியத்தை விட நம்முடைய காரியங்கள் அதிகமாக, ஏனென்றால் இது தேவனுடைய பணி என்று சொல்லி பாருங்க. ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக நம்முடைய நிறுவனங்கள், நம்முடைய ஸ்தாபனங்கள் இப்படிப்பட்டதான நிலைமையில இல்லை. அதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. தேவன், அதாவது ஆண்டவர் என்னை, நான் மிகவும் கஷ்டப்பட்டேன், அதனால் நீயும் கஷ்டப்படு என்று சொல்லுவது அது ஒரு கார்ப்பரேட் புத்தி என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், இப்போ நான் இந்த ஊழியத்தில் கஷ்டப்படுகிறேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறார், எனக்கு மிதமிஞ்சிய ஒரு பொருளாதாரம் இருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் கஷ்டப்படுகிற ஒரு மனிதனை ஏன் எனக்கு அவர் தர வேண்டும்? அவர் எனக்கு அதை அந்த மனிதனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனிடத்திலே ஆண்டவர், மகனே, அவனை உயர்த்தினது போல நான் உன்னை உயர்த்துவேன், நீயும் தனியாக ஊழியம் செய் என்று சொல்லியிருக்கலாமே. ஆனால் எப்படி மோசேக்கு யோசுவாவை கொடுத்தது போல நமக்கு எனக்கு கீழாக ஊழியம் செய்யும்படியாக சில சகோதரர்களை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது நான் எப்படி இதை செய்கிறேன் என்று சொல்லி காரியங்கள். ஏனென்றால் ஒரு மனிதனை மனிதன் உருவாக்க முடியாது. ஆனால் நம்ம அநேக நேரங்களில் என்ன செய்கிறோம் என்றால், மனிதர்கள் மனிதர்களை உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். அது முடியாத ஒரு காரியம். ஏனென்றால் எந்த ஒரு மனிதனையும் தேவன் உருவாக்க முடியும். தேவன் மட்டும்தான் உருவாக்க முடியும். ஏனென்றால் அவர் பரம குயவன். அவர் ஊழியத்திற்கு மனிதனை அவர் மோல்ட் பண்ணி உருவாக்கி அவர் பயன்படுத்துவார். நம்மை ஆண்டவர் அவர்களை கூட நம்ம கூட இணைத்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் இன்று செய்கிற காரியங்கள் என்ன, எதுவாக இருக்கிறது என்பதை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஊழியத்திற்கு இன்று அநேக சமீபத்தில் சில சகோதரர்களை குறித்து நான் கேள்விப்படும் பொழுது, அவர்கள் ஊழியத்தை விட்டே போய்விட்டார்கள், விசுவாசத்தை விட்டே போய்விட்டார்கள். என்ன காரணம்? ஏனென்றால் தலைமைத்துவம் அவர்கள் அது சரியில்லாத ஒரு காரணத்தினால் அவர்கள் அந்த ஊழியத்தை விட்டே போய்விட்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, நம்மை நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வேதம் சொல்லுகிறது. ஒரு நல்ல தலைவன் நெகேமியாவை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். மிகவும் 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 பாருங்க, மக்களோடு மக்களாக கூட இருந்து அந்த அலங்கத்தை அவர் 52 நாட்களில் கட்டி முடிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிற அநேக சீர்திருத்தங்களை செய்கிறார். ஜனங்கள் படுகிற வேதனைகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்குகிறார். ஆண்டவர் நமக்கு உடன் ஊழியர்களை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், பணித்தளத்திலே திடீரென்று அவன் இரத்த சாட்சியாக மரித்து விட்டால் அவனுடைய நிலைமை என்ன? ஒன்றுமில்லை, அவ்வளோதான். அதற்கு பின்பு நாம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஜெபிக்கிறோம், ஜெபிப்போம், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உயர்த்துவதல்ல, ஆண்டவர் உன் மூலமாக அவர்கள் போஷிக்கப்பட வேண்டும் என்று உன்னிடத்திலே ஆண்டவர் கொடுத்து விட்டார். நாம் அதை பகிர்ந்து கொடுக்காமல் பதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆசைகளை, நம்முடைய இச்சைகளை, நம்முடைய திட்டங்களை நாம் நடத்தி ஒரு சர்வாதிகாரி போல ஒரு தலைமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் புதிய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது எனக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்ததான காரியங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ஏனென்றால் அவர் மக்களோடு மக்களாக இருக்கிறார். மக்களோடு மக்களாக அவர் பழகுகிறார், அவர்களோடு கூட இருக்கிறார். அவர்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை யாரும் எளிதில் அணுகக்கூடிய முறையிலே அவர் இருந்தார். அப்போ ஆண்டவர் அங்க பாருங்க, பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொடுகிற அளவிற்கு ஆண்டவர் மக்களோடு மக்களாக அங்கே இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மக்களோடு இருந்தார், மக்களில் ஒருவராக இருந்தார். அவர் தன்னுடைய எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டார். ஆனால் இன்றைக்கு என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், கிட்டத்தட்ட 3, அதில் ரெண்டு இடத்துல நான் மிஷினரியாக நான் இருந்திருக்கிறேன். ஒரு இடத்துல தலைமை பொறுப்பில் நான் இருந்ததுனால நான் சொல்கிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நாம் எல்லாம் எழுப்புதல் வர வேண்டும், அந்த எழுப்புதல் அதை பண்ணணும், மக்கள் ரட்சிக்கப்படணும், சபைகள் உருவான்னு சொல்கிறோம். இதெல்லாம் வாயோடு இருக்கிறது ஒழிய மற்றபடி அல்ல. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய மிஷினரிகள், நம்முடைய மிஷினரி தலைவர்கள், நம்முடைய மிஷினரி சின்ன ஸ்தாபனமோ பெரிய ஸ்தாபனமோ முக்கியமல்ல. அதிலே நீங்கள் ஒரு பணித்தளத்திலே ஒரு மிஷினரியோ ஒரு ஊழியரையோ நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு நாம் கொடுக்கிற ஒரு குறைந்தபட்ச காரியங்கள் என்ன? நல்ல ஒரு வீட்டை, நாம் நல்ல வீட்டில் வசிக்கிறோம், நல்ல நமக்கு வீடு இருக்கிறது, நல்ல ஏசி அதில் இருக்கிறது, நல்ல அனுகூலங்கள் இருக்கிறது, நல்ல வசதி வாய்ப்புகளோடு நாம் இருக்கிறோம். ஆனால் பணித்தளத்திலே உள்ளவர்களுக்கு குறைந்தபட்ச காரியங்கள் இருக்கிறதா என்று சொல்லி கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி. பணித்தளத்தில் ஊழியம் செய்கிறவர்கள் அவர்கள் எந்த விதமான ஒரு பிச்சைக்காரனாக போல இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க அப்படி தான் இருக்காங்க. அவங்களுக்கு கேட்டால் ஜெபம் பண்ணுறோம், ஜெபிக்கிறோம், நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம், இதே தான் நம்ம சொல்லி கொண்டு இருக்கோம். ஆனால் காரியத்தில் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் கேள்வி. செய்கிறவர்களை நான் பாராட்டுகிறேன், செய்கிறவர்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படி செய்கிறவர்களை ஆண்டவர் இன்னும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக, அதற்காக ஸ்தோத்திரம். ஆனால் ஒரு யோசித்து பாருங்க, அது மிகவும் ஒரு மோசமான ஒரு காரியமாக இருக்கிறது. வரும் நாட்கள் நான் இதைத்தான் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பி என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லப் போகிறேன். ஏனென்றால் எந்த விதமான ஒரு ஆதாரங்களும் இல்லாமல், ஏனென்றால் ஒரு மிஷினரி ஸ்தாபனங்கள் அல்லது நிறுவனங்கள் ஊழிய நிறைய பேர் சேர்ந்து செய்யும் பொழுது ஒருவரை ஒருவர் அங்கே போட்டு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அங்கே அவர் அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு. அதாவது அப்படி சொல்லி கொடுத்து அவர்களை வெளியே திடீரென்று அனுப்புகிற காரியங்கள். அப்படி அனுப்பும்போது அவர்கள் போய் என்ன செய்வார்கள்? பிள்ளைகள் வைத்துக்கொண்டு என்ன செய்வார்கள்? அவர்கள் எப்படி பிழைப்பார்கள்? எப்படி ஊழியம் செய்ய, அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. அதுவும் அனுப்புறது மட்டும் இல்லை, கூப்பிடும் போது மாலை போட்டு அவர்களை நாம் பெருசாக அறிமுகப்படுத்தி பெரியதாக நம்ம ஒரு பெரிய ஒரு இது பிரம்மாண்டமாய் நாம் அறிமுகப்படுத்துகிறோம். ஆனால் அவர்களை வெளியே அனுப்பும் பொழுது ஒரு குறைந்தபட்ச ஒரு நியாயத்தை கூட கேட்பதற்கு முடியாமல் அவர்களை ஒரு நாயைப் போல துரத்துகிற அநேக ஊழியர்கள் எனக்கு தெரியும். கண்ணீர் வடிக்கிறதை பார்த்திருக்கிறேன், புலம்புகிறதை பார்த்திருக்கிறேன். இப்படிப்பட்ட வேதனையோட காரியத்தை செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரா? இதற்கு தான் ஆண்டவர் நமக்கு தலைமை பொறுப்பை கொடுத்திருக்கிறாரா? இதற்கு தான் ஆண்டவர் நம்மை தலைவராக வைத்திருக்கிறாரா? உங்களை உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து யாராவது தாறுமாறாய் உங்களை திட்டினால் உங்களுக்கு கோபம் வருகிறது அல்லவா? ஆனால் அந்த ஊழியர்களை, அந்த குடன் ஊழியர்களை எவ்வளவு கேவலமாய் நம்ம சொல்லுகிறோம், ஏய் என்று கூப்பிடுகிறோம். நம்மை பார்த்து, நம்முடைய பிள்ளைகளை பார்த்து யாராவது ஏய் என்று கூப்பிட்டா நமக்கு எவ்வளோ கோபம் வருது. ஒரு மனிதத்தன்மையை உடையவர்களாக கூட நம்ம இருக்கிறது இல்லை. இல்லை, எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய ஒரு பிசாசுடைய குணங்கள் இதெல்லாம். மரியாதை கொடுப்பதில்லை, மனிதனை மனிதன் மதிப்பதில்லை, மனிதனை மனிதனை நேயத்தோடு அணுகுவதில்லை. ஊழியர்கள் இயேசுவின் அன்பினால் நிரப்பப்பட்டோம் என்று சொல்லுகிறோம். அந்த அன்பு எங்கே இருக்கிறது என்பது கேள்விக்குறி. அதனால தான் இன்றைக்கு அநேக ஆட்கள் அதை கேள்வி கேட்கிறார்கள். போதும் என்கிற மனதுடன் கூடிய இருக்க வேண்டிய நாம் இன்னும் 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 என்று திருப்தியாகாத அந்த மலட்டு கற்பத்தை போல, அந்த பாதாளத்தை போல, அந்த அக்கினியைப் போல நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, பாரத்தோடு கூட சொல்லுகிறேன், வேதனையோடு கூட சொல்லுகிறேன். எனக்கு ஆண்டவர் சொன்னதான உணர்த்தினதான நான் கற்றுக்கொண்ட காரியம் என்னவென்றால், என்னை போல பிறனை மற்றவர்களை நேசிப்பதற்கு என்னுடைய மனம் பக்குவப்பட்ட பின்புதான் மற்ற ஊழியர்களை நான் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் தீர்மானித்திருக்கிறேன். அப்போ அது பாருங்க பாதிப்பை. ஏன் இந்த பாதிப்புகள் எனக்கு உண்டாயிருக்கிறது என்றால், நீயும் அவர்களைப் போல இருந்து விடாதே என்பதைத்தான் ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். இந்த மூன்று நிறுவனங்களில், மூன்று ஸ்தாபனங்களிலும் வேலை வாங்காமல் இருப்பார்களா என்றால் இல்லை, வேலையை சக்கையை பிழிந்து விடுவார்கள். ஓடு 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 என்று இரவு 12 மணி வரை. நாளை கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் வருகிறது என்றால் மொதல் நாள் நம்ம போய் மார்க்கெட்டில் வெங்காயம் மூட்டை 50-60 கிலோ மூட்டையை தூக்குறதுலேருந்து அந்த எல்லா வேலைகளும் நம்ம செய்யணும்.
செஞ்சு அந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் போட்டிருக்கிற தட்டு, குப்பை, சாக்கடை எல்லாத்தையும் அள்ளி போடுற வரைக்கும் நம்ம பண்ணணும். அதற்கு பாராட்டு. அதற்கு என்ன பண்ண, டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுவாங்க. அந்தந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் வைப்பார்கள். அந்த கூட்டத்தில் நம்ம போனோம் அப்படின்னா ஒரு மிஷினரி பயோகிராபி சொல்வார்கள் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் எங்கேருந்து ஒரு சமீபத்தில் ஒரு ஊழியர் சொன்னார், ஊழியர் தலைவர்களாம் பேசும்போது அவங்க பேசுவாங்களாம், ஊழியக்காரங்களாம் நம்ம இப்படி தான் வச்சுருக்கணும், அடிமைகளை போல கொத்தடிமை போல தான் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கார்ப்பரேட் புத்தி அதே போல் அவங்க பேசிக்கொள்வாங்க. இதை வந்து அவர் பெருசாக என்னமோ பெரிய உலக சாதனை பண்ண மாதிரி பேசினார். அதில் வேறு சொல்றாரு, இன்ஜின் ட்ரெயின் வந்து இன்ஜின் அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட என்ன சொல்கிறது, இன்ஜின் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நான் சொன்னேன், இன்ஜின் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகே ரைட், நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. ஏனென்றால் அந்த இன்ஜின் இருந்தால் தான் அந்த ட்ரெயின் இழுத்துட்டு போகும், ஓகே. ஆனால் பெட்டிகள் இல்லாத இன்ஜினால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு ட்ரெயின் இருக்குங்க, இன்ஜின் ஜப்பானில் தயார் பண்ணியிருக்காங்க, ஓகே. ஆனால் அது மொட்டையாக இன்ஜின் இங்கேருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகுதுன்னா யாருக்கு என்ன பிரயோஜனம்? இன்ஜினில் மொத்தத்தில் ஒரு 10 பேர் போகலாம், அவ்வளோதான். பெட்டிகள் இருந்தால் தான் அந்த ரயிலுக்கு அழகு. அதே போல தான் ஊழியர்கள் இருந்தால் தான், ஊழியர்கள் உழைத்தால்தான், ஊழியர்கள் எல்லாம் செய்தால் தான் அந்த ஸ்தாபனத்துக்கு பெருமை. அல்லது ஊழியர்கள் இல்லாமல் நீங்கள் செய்ய முடியுமா? இங்கே தான் பிரச்சனையை ஆரம்பிக்குது. தொழிலாளர்கள் இல்லாமல் முதலாளிகள் இல்லை என்று சொல்லுகிறது கம்யூனிஸ்ட். ஆனால் முதலாளிகள் இல்லாமல் கம்யூனிஸ்ட், தொழிலாளர்கள் இல்லை என்பது முதலாளித்துவம் என்று சொல்லி நம்ம கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த கம்யூனிச அந்த முதலாளித்துவங்கள் வந்துவிட்டு நம்மை ஆட்கொள்ளுகிறதோ என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். ஒரு சேமிப்பு இருக்கிறதா, அல்லது ஒரு இன்சூரன்ஸ் இருக்கிறதா, ஒரு மெடிக்கல், எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அது சொல்லப்போனால் ஆவிக்குரிய அனாதைகள் எங்ககிட்ட இருந்து அடிமையாக இரு, இல்லைன்னா வெளில போ, அவதூறு பரப்புவார்கள், தூஷிப்பார்கள், கேவலப்படுத்துவார்கள், என்னென்ன சொல்ல முடியாது சொல்லுவாங்க. எனக்கு அன்பானவர்களே, இதுதான் ஆண்டவர் நம்மை தலைவராக வைத்திருப்பதற்கான அடையாளங்களா என்று சொன்னால் இல்லை. ஆண்டவர் அப்படி வைப்பதற்கு அவரே விரும்புறதில்லை. ஆனால் இன்று நாம் அப்படி சூழ்நிலைக்குள்ளாக நாம் இருக்கிறதோம் என்பது மிகவும் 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 வேதனையான ஒரு காரியங்கள், வேதனையான ஒரு காரியங்கள். இது உங்களுக்கு நான் ஒரு அறிமுகமாக சொல்லுகிறேன். வருகிற காலங்களில், நம்ம வருகிற நாட்களில் தொடர்ந்து என்னுடைய 3 மிஷினரியாக இருந்த 3 கிட்டத்தட்ட 6 6 18 வருடங்கள் இருந்த அந்த அனுபவத்தை நான் சொல்லுகிறேன். நீங்களே சீர்தூக்கி பாருங்கள், நாம் எவ்வளவு ஏமாற்றுகிறவர்களாக, எவ்வளவு மற்றவர்களை எவ்வளவு நம்ம ஏமாற்றுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். வாயினால் நம்ம பேசுகிறோம், ஆனால் செயலில் ஒன்றுமே கிடையாது. நாம் ஆண்டவரே ஆண்டவரே என்கிறோம், ஆனால் எந்த ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாம் உள்ளமெல்லாம் விஷங்கள், உள்ளமெல்லாம் பேய்த்தனத்துக்கு அடுத்தான காரியம், உள்ளமெல்லாம் சாக்கடையினால் நிரம்பி இருக்கிறது. என்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு சொன்னாரே பரிசேயர்களை பார்த்து, அதே போல இன்றைக்கு பரிசேய ஆவியுடைய லீடர்ஸ் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு கிறிஸ்தவம் நல்ல வாசனை வீசக்கூடியதான கிறிஸ்தவ ஊழியமானது இன்று நாறிக்கொண்டிருப்பதற்கு காரணம் என்னவென்றால் இப்படிப்பட்டதான ஒரு போலியான கிறிஸ்தவத்தினால்தான் என்பதை நாம் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. அன்பானவர்களே, ரொம்ப மிகுந்த ஒரு வேதனையான காரியங்கள் இவைகளெல்லாம். ஆண்டவர் என்னை ஆண்டவர் அழைத்தார், என்னை ஆண்டவர் அபிஷேகித்தார். என்னுடைய முகத்தை பார்த்து நான் பண்ணுகிற ஊழியத்து பிரசங்கத்தை பார்த்து அநேகர் எனக்கு காணிக்கை கொடுக்கிறார்கள், மிதமிஞ்சி வருகிறது. அப்பொழுது இங்கே பணித்தளம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஊழியர்களை நாம், மிஷினரிகளை நாம் அழைக்கிறோம். அந்த மிஷினரிகள் வருகிறார்கள், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தியாகத்தோடு வருகிறார்கள். தியாகத்தோடு வருகிறவர்கள் தங்களுடைய உழைப்பு பிரயாசங்கள் எல்லாம் நமக்கு கொடுக்க, நம்முடைய நிறுவனத்திற்கு கொடுக்கிறார்கள், ஆண்டவருக்கு செய்கிறார்கள். ஆண்டவர் அதில் இணைத்து ஒரு ஏவுதலை கொடு இணைத்திருக்கிறார். அப்போ அவர்கள் சேர்ந்ததிலிருந்து அவர்கள் நம்மை விட்டு பிரிகிற வரை நம்முடைய பொறுப்பு. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவர்கள் VRS, அவர்கள் கட்டாய விருப்ப ஓய்வை அவர்கள் பெற்றாலும் அவர்களுக்கென்று ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்கிறார்கள், அவர்களுக்கென்று உதவி செய்கிறார்கள், அவர்களை கனப்படுத்தி அவர்களுக்கு ஒரு விழா எடுத்து அனுப்புகிறார்கள். ஆனால் சேர்க்கும்போது நாம் விழா எடுக்கிறோம், ஆனால் அவர்களை அனுப்பும்போது அப்படி ஒரு நாம் சொல்லுகிறோமா, இவர் எங்களோடு கூட ஊழியம் செய்தார், இவர் இப்படி ஊழியம் செய்தார், இவர் ஊழியத்தின் மூலமாக இப்படிப்பட்டதான காரியங்கள் நடந்தது, ஆண்டவர் நாம மகிமைப்பட்டது, இதோ இப்பொழுது சகோதரர் நம்மை விட்டு பிரிந்து போகிறார், அவர் எங்கிருந்தாலும் ஆண்டவர் ஊழியத்தை செய்யட்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி நாம் ஆசீர்வதித்த அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படி இருந்தது என்று சொன்னால் நீங்கள் உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு நிலைமைகள் அப்படி அல்ல. தலைவர் அமைதியாக இருப்பார். தலைவர் ஏனென்றால் அவர் ஹோலினஸ், பரிசுத்தவான். அவர் அப்படி பயங்கரமான ஒரு பரிசுத்தத்தில் நிறைந்து அப்படி இருப்பார். ஆனால் அவர் யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டார். அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, அந்த பிலேயாம் என்ன பண்ணான்னா, அவன் ஆண்ட இஸ்ரேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆனால் ஒரு ஐடியா கொடுத்துட்டான். என்ன ஐடியான்னா, அங்கே பாருங்க, யாராலையும் அவங்க சபிக்க முடியாது, அவர்களாகவே தங்களை கெடுத்து கொண்டால் உண்டு என்று சொல்லி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அவர்கள் பாவம் செய்வதற்கு ஒரு அழகாக இருக்கிற பெண்களை மட்டும் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அவர்கள் தன்னாலே பாவம் செய்து தன்னாலே சாபத்தை வருவித்துக் கொள்வார் என்று ஒரு ஐடியாவை அவன் கொடுத்துட்டான். இப்போ இந்த தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, ஐடியா கொடுக்குறப்ப அங்கே வா, இப்படி இப்படி நீ பேசு அப்படின்னு சொல்லி இவர் அமைதி கேட்டால் எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு தெரியவே தெரியாது, ஐயோ ஐயோ. அவனவன் கிரியைகளுக்கு தக்க பலனளிக்கிற ஆண்டவர், அவனவனுக்கு கிரியைகளுக்கு தக்கதான பலன் கொடுக்கிற ஆண்டவர் என்பதை நாம் மறந்து போகிறோம். இந்த உலக வாழ்க்கை குப்பை. இந்த உலகத்திலே நம் எண்ணத்தை தான் பெரிய ஒரு காரியத்தை வைத்திருந்தாலும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. அன்பானவர்களே, ஒருவேளை உக்ரைனில் ரஷ்யா ரெண்டு சண்டை நடந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ், லக்ஸுரி, மிகவும் ஆடம்பரமான பங்களாக்கள், ஆடம்பரமான வீடுகள், சொத்துக்களோடு கூட அநேக ஜனங்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர்கள் ஓடி போகிறதான சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். ஒரு ரொட்டிக்கு கையேந்துகிற சூழ்நிலை பார்க்கிறோம். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் அசுத்தமான தண்ணீரை அவர்கள் அங்கே சூடுபடுத்தி அதை குடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எவ்வளவோ காரியங்களை நாம் பார்க்கிறோம். நிலநடுக்கத்தினால் பெரிய பெரிய கட்டடங்கள், சொத்துக்கள் எல்லாம் நாசமடைவதை நாம் பார்த்திருக்கிறோம். இவைகளெல்லாம் பார்த்து கூட நமக்கு இந்த ஒரு காரியங்கள் இருக்கிறதா? உலக தலைவர்கள் அநேகரை சொல்லுகிறார்கள், இவர்கள் ஏழ்மையாக இருந்தார், அவர் ஏழ்மையாக இருந்தார், அவர் ஏழ்மையாக இருந்தார் என்று சொல்லுகிறோம். ஆனால் நாமை குறித்து என்ன சொல்லுகிறோம்? நான் ஊழியத்திற்கு வரும்பொழுது செருப்போடு வந்தேன், இப்பொழுது ஆண்டவர் எனக்கு 5000 ஷூ, 5000 மதிப்புள்ள 50 ஷூக்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்படி சொல்வது அது சரியா? கிடையாது. நம்முடைய கால்களுக்கு 2 ஷூ போதும். அது 5000 ரூபா ஷூவோ 50 ரூபா ஏதோ ஒன்று நமக்கு தேவை. ஆனால் சாட்சி 50 ஷூ அலமாரியிலே தூங்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் நான் வரும்பொழுது கிழிந்த சட்டையோடு கூட வந்தேன், ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு 100 சட்டைகளுக்கு, 100 சட்டை உனக்கு எதுக்கு? ஒரு 2 வெள்ளை சட்டையவே மாதம் முழுவதும் போடலாம் மாற்றி மாற்றி. அதில் பிராண்டடு 2000, 3000, 10,000 அப்படின்ட்டு நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்மோடு கூட ஊழியம் செய்கிற ஊழியனுக்கு அவனுக்கு என்ன செய்கிறோம்? 200 ரூபாய்க்கு சட்டை தேடுறோம் கடையில், துணி கடையில் போய் 200 ரூபாய்க்கு சட்டை இருக்குதா? இது யாருக்கென்றால் நான் நேசிக்கிற, என்னோடு கூட பணி செய்கிற, என்னோடு தோளோடு தோளாக நின்று எனக்கு என்னோடு கூட பணி செய்து யுத்தம் செய்கிற அந்த யுத்த வீரனுக்கு 200 ரூபாய் சட்டை. ஆனால் எனக்கோ 5000 ரூபாய் மதிப்புள்ள சட்டையை வாங்கி போட்டுவிட்டு ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம். இப்போ எப்படி இதான் நீங்கள் அப்படியே யோசித்து பாருங்களேன். ஆண்டவர்